பிடி நெல்லையும் படி நெல்லாக மாற்றி இந்த உலகுக்கே சோறு போடும் அதிசய விஞ்ஞானி விவசாயிதான். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கையில்தான் உள்ளது. உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றுமே நமக்கு நிரந்தரமில்லை. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். பொய்யை உண்மை போலவே பேசி வாழ்பவர் ஒரு நாள் அந்த பொய்யாலேயே தன் வாழ்க்கையை இழப்பார். உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ மட்டும் இல்லை, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. தன்மானத்தை மட்டும் இழக்காதே. சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களே நினைவில் இருக்கும். ஆனால் அழுக வைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். மக்களே, உங்கள் தாய்க்கு பிடித்த இந்த வரிகள் உங்களுக்கும் பிடித்து இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.